வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து என்னை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் வேல்மாறல் என் வாழ்நாள் முழுக்க நான் படிப்பேன் அப்படின்னு ஒருத்தவங்க சபதமே எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள முருகப்பெருமான் எந்த அளவுக்கு இறங்கியிருக்காரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வீடியோ பதிவு கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அதற்கு முன்னாடி நடராஜர் வந்திருக்காரு. போன வியாழக்கிழமை அன்னைக்கே நான் கொண்டு வந்து வச்சிருக்கணும். அன்னைக்கு வந்து ஏதோ கவனக்குறையில நான் மறந்துட்டேன். அப்போ ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, ப்ளீஸ் சிஸ்டர் நடராஜரை கொண்டு வந்து வைங்களேன் அப்படின்னாங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு இல்லாமலா ஆடல் அரசரை கொண்டு வந்து வச்சுட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்குமே கூட. இப்போலாம் கரெக்ட் டைமுக்கு என்னால் வீடியோ கொடுக்க முடியல. அதுவும் நேத்தி கூட என்னால் வீடியோ கொடுக்க முடியல. என்னன்னா முகூர்த்த நாள், எங்கள் பக்கம் எந்த பக்கம் திரும்பினாலும் கல்யாணமாக இருக்குது. நானும் ஒரு 2-3 கல்யாணத்துக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோ பதிவு கொடுக்க முடியல. நேற்றுக்கு ஒரு கல்யாணம் திருவள்ளூர் கிட்ட நடந்துச்சு. அது அப்படியே கல்யாணத்தை முடிச்சுட்டு அங்கே பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வீரராகவர் திருக்கோயிலுக்கு போயிருந்தேன். அப்பா இது வரைக்கும் நான் போனதே இல்லை, முதல் முறையாக போயிருந்தேன். அற்புதமான ஒரு தரிசனம். அதாவது புரட்டாசி மாதத்துக்கு முன்னாலே நான் போயிட்டு பெருமாளை பார்க்குற ஒரு பாக்கியம் கிடைச்சிது. நீங்கள் யாரெல்லாம் போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு திருக்கோவில், பரிகார ஸ்தலம் அது. 108 திவ்ய தலங்கள்ல ஒரு தலமா விளங்கக்கூடியதுதான் திருவள்ளூர்ல இருக்கக்கூடிய வீரராக பெருமாளுடைய திருக்கோவில். இது கோவிலோட சிறப்புகள் என்ன, அந்த கோவிலோட வரலாறு என்ன, என்ன மாதிரி பரிகாரங்கள்லாம் செய்யறாங்க அப்படின்றத கூடிய விரைவில் நான் உங்களுக்கு வந்து ஒரு பதிவு கொடுக்குறேன். இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலும் முருகப்பெருமான் செய்யக்கூடிய அற்புத அதிசயங்கள் தான் பார்ப்போம். அதன் வரிசையில லிட்டில் அந்தமான்ல இருக்கக்கூடிய நந்தினி சிஸ்டருக்கு நடந்த அற்புதத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இவங்களுடைய வாழ்க்கையில முருகர் எப்படி வந்தார், இவங்க எப்படி வேல்மாறல் படிச்சாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஆதிபராசக்தி, அதாவது ஓம் சக்தின்னு சொல்லுவோம்ல, ஆதிபராசக்தி அம்மாவை ரொம்ப ரொம்ப இஷ்டமா, அவங்களுக்கு அம்மானா ரொம்ப உயிருன்னு சொல்லுவாங்க. மேல்மருவத்தூர்ல இருக்கக்கூடிய ஆதிபராசக்தி அங்கேயும் வந்து ஒரு கிளைகள் இருக்கு போல இருக்கு லிட்டில் அந்தமான்லயும். அந்த திருக்கோவிலுக்கு இவங்க அடிக்கடி போவாங்களாம். அதுல இருந்தே அம்மாவுக்கும் இவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பாண்டிங், ஒரு கனெக்ட் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய திருமணமும் ஒரு காதல் திருமணமா, அதற்கு வந்து அம்மா கிட்ட தான் போய் முறையிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து வேற ஒரு மொழியை சேர்ந்தவராம். ஆதிபராசக்தியானவள் தான் இவங்க 2 பேருக்குமே திருமணமே நடத்தி வச்சதாகவும் சொல்றாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவள் இல்லையா, அம்மாவுடைய தீவிர பக்தியா வந்து இவங்க நந்தினி சிஸ்டர் இருந்திருக்காங்க. இவங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் இவங்க விடாம ஆதிபராசக்தி அம்மாவை வழிபாடு செய்துக்கிட்டு வராங்க. இவங்களுக்கு வந்து அழகான ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 வயசுல வந்து பெண் குழந்தை இருக்காங்க. இவங்களுடைய தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கு உரிக்கிறது. பாக்கு அப்படின்னா நம்ம வெத்தலை பாக்கு வைப்போம் இல்லையா, அதுல நம்ம கடையிலலாம் வாங்குறது என்னன்னா ஒரு கருப்பு நிறத்துல பாதியை உடைச்ச பாக்கு வைப்போம். ஆனா உண்மையாவே சாமிக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடிய பாக்கு அப்படின்னா முழு பாக்குன்னு சொல்லுவாங்க. இவ்வளோ இவ்வளோ பெருசுல இருக்கும். ஒன்றே நமக்கு வந்து 5 ரூபா அந்த மாதிரி கிடைக்கும். அந்த பாக்கு தான் சாமிக்கு வந்து நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த பாக்கை உரிக்கிற வேலை தான் இவங்க வந்து அங்கே செய்கிறாங்க. அவங்களுடைய கணவர் வந்து வேற ஒரு வேலையை செய்கிறாரு. இவங்க வீட்டில் இருக்கும்போது சும்மா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாக்கு உரிக்கிற வேலைக்கெல்லாம் இவங்க போவாங்களாம். கொஞ்சம் கடினமான வேலையும் கூட இருந்தாலும் வீட்டில் சும்மா இருக்கிறோமேன்னு சொல்லி இவங்க பாக்கு உரிக்கிற வேலைக்கெல்லாம் போவாங்களாம். அப்படி உரிச்சு கொண்டு வரதை உடனே வந்து சேல்ஸ் கொண்டு போயிடுவாங்களாம். அப்படி இல்லை அப்படின்னா வெயிட்டிங் லிஸ்ட்டில் மாதிரி போட்டுருவாங்க, உங்கள் வீட்லேயே வச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். இவங்க கிட்டத்தட்ட ஒரு 4-5 மூட்டை கிட்ட வந்து வீட்டில் வந்து, வீடு ரொம்ப சின்ன வீடு, 10க்கு 10 ரூம் மாதிரி இருக்குது. அதில் வந்து மேலே மேலே வந்து இவங்க அடுக்கி வச்சுருக்காங்க. அந்த பாக்கு மூட்டைகளை இவங்க வீட்டுக்குள்ளேயே வந்து அடுக்கி வச்சிருக்காங்க. ரொம்ப சிரமமாவே வந்து குடுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அப்போ ஒரு சம்பவம் நடக்குது. என்னன்னா, 7 வயசு சின்ன குழந்தை இருக்குன்னு சொன்னால, அவ வந்து விளையாடிட்டே இருக்கும்போது தவறுதலா அதுல இருந்து மேல இருந்த ஒரு மூட்டை வந்து சரிஞ்சு குழந்தை மேல விழ வந்திருக்கு. நல்ல வேலையா அவரோட கணவர் வந்து போய் தடுத்துட்டாரு, குழந்தைய காப்பாத்தினாரு. ஆனா குழந்தையோட கை வந்து கீழே மாட்டிக்கிச்சு. அதுல வந்து ஒரு மூட்டை சரிஞ்சு வந்து விழுது. கிட்டத்தட்ட 100 கிலோவுக்கு மேலே இருக்கிற அந்த வெயிட் வந்து பிஞ்சு கை மேலே விழுந்தா என்ன ஆகும்? கை எலும்பு வந்து உடஞ்சிருது. இவங்களுக்கு ரொம்ப பதட்டத்தோட என்ன பண்றாங்க, குழந்தைய தூக்கிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் பார்க்குறாங்க. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, குழந்தையோட அந்த எலும்பு வந்து உடஞ்சிருக்கு, பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணணும், இது அதெல்லாம் சொல்றாங்க. கையில பைசாவும் கிடையாது, சின்ன குழந்தை இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதுவும் பெண் குழந்தையா இருக்கேன்னு சொல்லி இவங்க ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இவங்களுக்கு எல்லாமே ஆதிபராசக்தியை தானே நினைக்கிறாங்க. அப்போ அம்மாவை நினைச்சுக்கிட்டே இருக்கும்போது, அம்மா என் குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு என்ன பண்றதுன்னு நினைக்கிற நேரத்துக்கு ஒருத்தவங்க வந்து சொல்றாங்க, இங்க அந்த ஒரு இடத்துக்கு போங்க, அங்க வந்து அருமையான மூலிகை வச்சு கட்டு கட்டுறாங்க, கண்டிப்பா குழந்தைக்கு வந்து சரியாயிடும் அப்படின்றாங்க. இது பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணணும் அது இதுன்னு சொன்னவங்க சரி ஏதோ ஒரு நம்பிக்கையில இவங்க அங்க போறாங்க. அங்க போய் அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்ததுமே கூடிய விரைவில் அந்த கை வந்து சீக்கிரமா வந்து குணமாகுது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு கடவுள் போல வந்து எனக்கு அந்த இடத்த வந்து காமிச்ச மாதிரி இருந்தது. நாம தெய்வத்தை நம்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அவங்க நமக்கு உதவி செய்யாம போக மாட்டாங்க. நம்ம யாராவது ஒரு ரூபத்துல வந்து தெய்வம் உதவி செய்யும்னுவாங்களே, அது இதுதான். இக்கட்டான சூழ்நிலையில தெய்வமே வந்து அவங்க சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு இவங்க போறாங்க, குழந்தைக்கு நல்லபடியா கட்டு கட்டிடுறாங்க. ஆனா அதை தாண்டி குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் வந்து இவங்களுக்கு அடுத்தடுத்து வர ஆரம்பிக்குது. ஒரு ஒரு பிரச்சனையா வர ஆரம்பிக்குது. அப்போ அந்த நேரத்துல தான் அவங்களுடைய தங்கை வந்து இங்க சென்னையில இருக்காங்க. அவங்களுடைய பெயர் வந்து முருகேஸ்வரி. அவங்க வந்து நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல்ல வரக்கூடிய வேல்மாறல் பதிகம் எப்படி படிக்கணும், அதன் பதிகம் எப்படி படிக்கணும், அதன் படித்ததன் மூலமா நடக்கக்கூடிய அற்புத அதிசயங்கள் நம்ம சேனல்ல வருதுல, இது எல்லாம் அவங்களுடைய தங்கை வந்து பார்த்துருக்காங்க. அந்தமான்ல வந்து இருக்கக்கூடிய அவங்க அக்காவுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஷேர் பண்ணது மூலயமா அவங்க பார்த்ததும் அவங்களுக்கும் அப்பதான் முதல் முதல்ல ஒரு எண்ணம் வருது, நாமும் வேல்மாறல் படிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள வருது.
ஒரு முக்கியமான தகவலை நான் சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா, இவங்களுடைய கணவர் வந்து அந்த குழந்தைய கட்டு கட்டுறதுக்காக கூட்டிட்டு போயிருந்தார்ல, அங்க கூட்டிட்டு போய் கட்டு கட்டிட்டு அங்கிருந்து உடனே வர முடியாதா, அங்க இரவு தங்கி தான் வரா மாதிரி ஒரு சூழ்நிலையா. அங்க தங்கி இருக்கும்போது அவருக்கு ஒரு கனவு வருது. என்னன்னா, அவருக்கு ஒரு வயதான பெரியவர் ஒருத்தர் கனவுல வராரு. வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னுடைய மகள் வாழ்நாள் முழுதும் எந்த பிரச்சனையும் இல்லாம அவ நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு நீ நினைச்சேன்னா நீ இன்னையிலிருந்து அசைவத்தை சாப்பிட்றத விட்டுடணும் அப்படின்னு ஒரு பெரியவர் வந்து அவங்களுடைய கனவுல சொல்றாரு. இவர் துடிச்சு பிடிச்சி எந்திரிச்சு பார்க்குறாரு. என்னது இது, என்ன நடந்தது அப்படின்னு யோசிக்கும் போது நல்ல வயதான ஒரு பெரியவர் வந்து இந்த மாதிரி சொல்றாரு, என் குழந்தையோட வாழ்க்கை தானே எனக்கு முக்கியம், என்னுடைய ஆசை பாசங்களா நமக்கு முக்கியம் அப்படின்னு. அப்போ அந்த நேரம் அந்த நிமிஷத்துல அவர் முடிவெடுக்கிறாரு, இதுக்கப்புறம் நம்ம வந்து அசைவத்துல நம்ம கை வைக்கக்கூடாது, என் குழந்தை நல்லா இருந்தா போதும் அப்படின்னு அந்த தந்தையானவர் அவர் நினைக்கிறாரு. அது மட்டும் இல்ல, அவங்க வீட்டுக்கு வந்து அவங்களோட மனைவி கிட்டயும் சொல்றாரு, இப்படி ஒரு கனவு வந்தது அப்படின்னு நந்தினி சிஸ்டர் சொல்லும்போது அவங்களும் உங்க கூடவே சேர்ந்து நானுமே வந்து இனிமே சைவமா மாறிடுறேங்க அப்படின்னு சொல்லி இவங்க முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்த கொஞ்ச நாள்ல தான் இவங்களுடைய தங்கச்சி இவங்களுக்கு இந்த தகவல் சொல்றாங்க, அதாவது வேல்மாறல் பதிகத்தை படி அப்படின்னு. அப்போ முருகர் வர்றதுக்கு முன்னாடி அச்சாரமா ஒரு விஷயத்தை போட்டுட்டு வர்றாரு. என்னன்னா, வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா அசைவம் சாப்பிடக்கூடாது இல்லையா? வேல்மாறல் படிக்கணுன்றதை யார் முடிவு பண்றா? முருகர் முடிவு பண்றாருல்ல. இவங்க படிக்கணுன்றதுக்கு முன்னாடி இவங்க சைவமா இருக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த தகவல் தெரிஞ்சதுக்கு அப்புறம் சரி நம்ம இப்போ வேல்மாறல் படிக்கணும் அப்படின்னு இவங்க கண்டினியூ பண்றாங்க. இவங்க சிஸ்டர் வந்து எனக்கு தகவல் ஸ்டார்டிங்ல வந்து இந்த அளவுக்கு எதுவுமே சொல்லலை, வேல்மாறல் பதிகம் எப்படி படிக்கணும் அப்படின்னு மட்டும் கேட்குறாங்க. அதே எப்படி படிக்கணும் அப்படின்றத மட்டும் நான் சொல்றேன். இவங்க வந்து கண்டினியூவா வேல்மாறல் வந்து இவங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பூஜை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க வேலைகள், இந்த பாக்கு உரிக்க போறது வர்றது, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க இந்த வேல்மாறல் பூஜையை செய்ய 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 நிறைய அற்புதங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு புதுசா இருக்கு. அவங்க கணவர் கூட ஸ்டார்டிங்ல அந்த அளவுக்கு விருப்பம் இல்லாம, அதாவது அதிகமா பூஜை பண்ணா எதனா சொல்றது அந்த மாதிரி எதனா ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாரா. ஆனா அவருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாறி மாறி இவங்க பூஜை பண்ணும்போது வந்து முடிஞ்சா அவர் கலந்துப்பாராம், என்ன தேவையானது எதனா இருந்தா வாங்கிட்டு வந்து கொடுப்பாராம். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு காமாட்சி அம்மன் விளக்குல நடந்த அற்புதம் இருக்கு பாருங்க, மெய் சிலிர்த்து போயிட்டேன் நான். அதாவது பேச்சு வழக்குல நம்ம கஜலட்சுமி விளக்கு தான் காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவோம். ஆனா கஜலட்சுமி விளக்கு என்பது வேற, காமாட்சி அம்மன் விளக்கு என்பது வேற. காமாட்சி அம்மன் வந்து கையில வந்து கரும்போட இருப்பாங்க. கஜலட்சுமி விளக்கு என்பது இரண்டு யானைகள் வந்து தும்பிக்கையை இப்படி தூக்குன மாதிரி, ஒரு காலும் தூக்குன மாதிரி இருக்கும், யானையும் தூக்குன மாதிரி இருக்கும். நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த கஜலட்சுமி விளக்கு இவங்க வீட்டில் ஏற்றிருக்காங்க. அந்த கஜலட்சுமி விளக்குல எப்படி ஒரு யானை காலை தூக்கி தும்பிக்கையை தூக்குமோ அதன் வடிவிலேயே அவங்க மேலே திலகம் போல ஒரு பொட்டு வச்சிருக்காங்க. அந்த பொட்டுல அந்த யானை தும்பிக்கை அழகா தூக்கினா எப்படி இருக்குமோ அப்படி ஒரு வடிவமைப்பு வந்திருக்கு. இவங்க சாதாரணமாக பூஜையை முடிச்சுட்டு பார்க்குறாங்க. பார்த்ததும் அப்படியே அசந்து போறாங்க. கணவர்கிட்ட கூப்பிட்டு காமிக்கிறாங்க. அவர் பார்த்துட்டும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு பாரு அப்படின்னு இருக்காரு. அது மட்டும் இல்லை, அன்னைக்கு நடந்த நிகழ்வே தான் அம்மாவுடைய முகம் இருக்கும்ல, அதாவது கஜலட்சுமி அம்மாவுடைய முகம் வந்து அப்படியே தத்ரூபமா வராகி அம்மன் முகமும் வந்து அந்த மூக்கு மட்டுமே வந்து தெளிவா தெரியுது. அப்படியே வராகி அம்மன் தீபம் வந்து ஏத்தனா எப்படி இருக்கும், வராகி அம்மன் உருவத்துல இருக்கக்கூடிய அம்மன் தீபம் வந்து ஏத்தனா எப்படி இருக்குமோ அம்மனுடைய முகமும் அப்படியே வராகியோட ரூபம் வந்து இருக்கு. இது ரெண்டுமே ஒரே நாள்ல தான் வந்து இவங்களுக்கு காட்சி கொடுக்குது. இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உடனே எனக்கு போட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த நீங்களும் அந்த போட்டோ ஸ்டில் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எவ்வளோ அற்புத அதிசயமா இருக்கு பாருங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம வேல்மாறல் பூஜை நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா முருகரை வணங்கிட்டு வரோம் அப்படின்னாலும் எல்லா தெய்வத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா முருகனை வணங்கினாலே எல்லா தெய்வத்தையும் வணங்கின மாதிரி இல்லை. அதனால எல்லா தெய்வமும் வந்து அந்த தீபத்துல காட்சி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அதிசயமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்து பெங்காலி டைப்ல ஒரு விளக்கு மாதிரி இருந்தது. நான் பார்த்தேன், அந்த விளக்கு வந்து பாலாடை போல இருந்தது. குழந்தைங்களுக்கு பால் கொடுப்போம்ல சங்கு, அதன் வடிவில இருந்துச்சு. நான் கேட்டேன், நீங்கள் வந்து சங்கு விளக்கு ஏதாவது ஏற்றுறீங்களா அப்படின்னா, இல்லை, இங்கே பெங்காலியில் இந்த மாதிரி ஒரு மாடலில் எனக்கு வந்து விளக்கு கிடைக்கும், நான் அந்த விளக்கு வந்து பிள்ளையாருக்காக வந்து ஏற்றிட்டு இருக்கேன் அப்படின்னாங்க. அந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு பொட்டு வச்சுருக்காங்க, நடுவில் திரி வச்சுருக்காங்க. இந்த ரெண்டு பொட்டுமே அழகாக அப்படி எண்ணெய்க்குள்ளே இறங்கி நான் திரியோடு சேர்த்து பார்க்கும்போது சாட்சாத் அப்படியே விநாயகருடைய ஒரு முகம் தெரியுது. இப்போ ஒரு பக்கம் ஏதோ கொஞ்சம் வழுக்கி வந்திருக்குன்னு சொல்லி விடலாம், ஆனால் ரெண்டு பக்கமும் இறங்கி விநாயகருடைய முகம் நீங்கள் பாருங்க, எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ அழகா பிள்ளையாரோட ரூபமே வந்து அந்த விளக்குல சாட்சாத் தெரியுதுன்னும் போது நம்ம செய்யக்கூடிய பூஜைகளில் வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பணம் வந்தால் தான் நமக்கு சந்தோஷமா அப்படின்னு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய பூஜையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு நினைக்கிறதே நமக்கு எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குல்ல. இது போன்ற அற்புத அதிசயங்கள்லாம் நடக்க நடக்க அவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் மனசளவில் ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கேன். இந்த அளவுக்கு மன திருப்தியை கொடுத்த எனக்கு இந்த வேல்மாறல் பூஜையானதை நான் என்னுடைய வாழ்நாள் முழுக்க நான் செய்துக்கிட்டே இருப்பேன். என் குடும்பம் சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாகவும் இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எனக்கு முருகனின் அருளாசி வந்து எனக்கு எப்பவுமே இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. எல்லா தெய்வத்தோட அருளாசியும் வந்து எனக்கு வாங்கி கொடுக்குறாரு என் முருகர் அப்படின்னு கூட சொல்வேன். அதனால தான் நான் வாழ்நாள் முழுதுமே வேல்மாறல் படிப்பேன் அப்படின்ற ஒரு முடிவே நான் எடுத்தேன் சிஸ்டர் அப்படின்னாங்க. அதோட ஒரு நாள் வேல்மாறல் பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்ததும் வந்து சேவல் வந்து ரொம்ப நேரம் கத்திக்கிட்டே இருந்திருக்கு.
ஒருத்தன் மனை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. திருத்தணியில் உதித்தலரும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே.
இவங்க அழகாக வந்து முருகனுடைய மந்திரம் சொல்லிக்கிட்டே அந்த அரிசி போடுறாங்க. அதை அழகாக வந்து சாப்பிட்டுட்டு போச்சு.
திருத்தணியில் உதித்தலரும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளோ நமக்கு ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தையும் மன நிறைவையும் கொடுக்குது இல்லைங்க.
திருத்தணியில் உதித்தலரும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே. திருத்தணியில் உதித்தலரும் ஒருத்தன் மலை விருத்தன் என் உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்துகன் வேலே.
இவங்க வேல்மாறல் வந்து தமிழ்ல எழுதியெல்லாம் கூட படிக்கல, இவங்களுக்கு தமிழ் தெரியாதான். ஆனா ஆங்கிலத்துல எழுதி தான் இவங்க படிப்பாங்களாம். இப்போ தமிழ் தெரிஞ்ச நம்மலாம் என்ன பண்றது? அதாவது தமிழ் மொழியே தெரியாத அவங்க ஏதாவது ஒரு மொழியிலையாவது எழுதி நமக்கு எந்த மொழி வருதோ அந்த மொழியிலையாவது வேல்மாறலை எழுதி வச்சு படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இது பெரிய விஷயம் இல்லையா? எவ்வளோ பெரிய விஷயம். அவங்க லிட்டில் அந்தமான்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு முருகன் கோவில் அங்கே இருக்கான், ரொம்ப நாளாவே இருக்கு. இவங்க அதிகமாக வந்து அங்கே போனதே இல்லையா. இப்போ வேல்மாறல் படிச்சிட்டு இருக்கும்போது இவங்க நாள் வந்து முருகன் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. ரொம்ப குட்டியாக பாலமுருகன் கோவில் போல இருக்கு. முருகருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மயில் இறகு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கட்டா தோகை போல வந்து முருகருக்கு பக்கத்தில் வந்து இவங்க வச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஒரு மயிலிறகாவது கிடைச்சா சந்தோஷமா இருக்கும், நம்ம கிட்ட இல்லவே இல்லை, முருகா எனக்கு வந்து அதுலேருந்து ஒரு மயிலிறகு கொடுத்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இது நம்ம நினைச்சா போதுமா? நம்ம வாயை திறந்து கேட்டாதான் கிடைக்குதா இல்லையா அப்படின்றது தெரியும். இருந்தாலும் இவங்களுக்கு ஒரு அச்சம், அந்த பூசாரிக்கிட்ட கேட்க போய் அவர் வந்து இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே இவங்க நினச்சிட்டே இருக்காங்க. இவங்க பக்கத்தில் ஒரு லேடி இருந்திருக்காங்க. அவங்க கிட்ட வந்து இவங்க கேட்குறாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி அந்த மயிலிறகு கேட்டால் அவர் எடுத்து தருவாரா அப்படின்னா, அவங்க இவங்களை ஏற இறங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க. என்னன்னா, நான் எத்தனையோ முறை வந்துட்டு போய்கிட்டு இருக்கேன், கேட்டால் அந்த மனுஷன் தரவே மாட்டாரு, நீ கேட்டால் கொடுத்துருவாரா அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு மாதிரி ஒரு பார்வையிலே வந்து ரொம்ப அலட்சியமாக வந்து பார்க்குறாங்க. இவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, அடடா இது ஒன்றும் வேலைக்காகாது போல அப்படின்னு. இருந்தாலும் இவங்க மனசுக்குள்ள வந்து சரி ஒரு முறை கேட்டு பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கேட்குறாங்க, சாமி எனக்கு அந்த மயிலருக்கு வந்து ஒன்னே ஒன்று தர முடியுமா அப்படின்னு. அவர் யோசிச்சு பார்த்துருக்காரு. யோசிச்சு நின்று பார்த்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு 2 மயிலிறகு கொண்டு வந்திருக்காரு. ஒன்று அவங்க கையிலையும், அவங்க குழந்தை குட்டி குழந்தை வந்துச்சுல அவங்க பொண்ணு கையிலையும் அந்த ஒரு மயிலிறகு கொடுத்துருக்காரு. 2 மயிலிறகு இவங்க வாங்கிட்டாங்க. பக்கத்துல இருந்தவங்களுக்கு வயிறு எரியுது. என்னன்னா இவ்வளோ நாளாக நான் அந்த கோயிலுக்கு வந்துகிட்டு இருக்கேன், அந்த மயிலிறகு இதுவரையும் என் கைக்கு கிடைக்கல, நீங்க இன்னைக்கு தான் கோயிலுக்கு வந்தீங்க, நீங்க கேட்ட உடனே மயிலிறகு கொடுக்குறாரு முருகர், இது என்ன கதை அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சத்தமோட்டே இவங்க கேட்டுட்டாங்களாம். இவங்க மனசுக்குள்ள என்னன்னா, நான் தான் வேல்மாறல் படிச்சுட்டு இருக்கேன்ல, முருகர்கிட்ட ரொம்ப இணைஞ்சு இருக்கிறேன்ல, அப்படி இருக்கும்போது நான் ஆசைப்பட்டு கேட்டா என் முருகர் எனக்கு தருவாருன்ற மாதிரி இவங்களுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரே பூரிப்பான். 2 மயிலரை கூட இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதான் சொல்றேனேங்க, முருகர் வந்து அவருடைய பக்தர்களை ஒரு நிமிடம் கூட கவலைப்பட விட மாட்டாரு, கஷ்டப்பட விட மாட்டாரு, அழ விட மாட்டாரு. ஏதாவது ஒரு வகையில யார் மூலமாவது வந்து ஏதாவது ஒரு அற்புத அதிசயம் வந்து அவர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாரு. அதே சமயம் முருக பக்தர்களையும் யாரும் கஷ்டப்படுத்தாதீங்க, அதுவும் வந்து முருகர் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாரு. மொழி தெரியாம இருக்கிற யார் யாரோ எங்கெங்க இருக்கிறவங்களாம் வந்து இந்த வேல்மாறல் பதிகத்தை நம்ம படிக்கணுன்ற ஆசையோடு அவங்க படிக்கிறாங்கன்னும் போது நம்ம இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம மக்கள் எல்லாருமே வேல்மாறல் படிக்கணும். நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்க. என்னுடைய வீடியோ பதிவு தான் அப்படின்னு சொல்ல வரல, வேல்மாறல் பதிகத்தை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே வேல்மாறல் படிக்கட்டும், எல்லாருமே முருகன் அருளை வந்து எல்லாருமே பெறணும் அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில கஷ்ட நஷ்டன்றது இருக்க தான் போகுது, அது இல்லாமல் இருக்க போகிறதில்ல. அது இல்லாமல் இருந்தேன்னா நமக்கு எதுக்குடா அந்த வாழ்க்கைன்ற எண்ணம் வந்துடும்ல.
அதனால கஷ்ட நஷ்டங்கள் இந்த வாழ்க்கையில் இருக்க தான் போகுது. அது எல்லாம் கடந்து நம்ம போகிறதுக்கு கடவுளுடைய துணை நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்ன்றதுனால அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வத்தை கையில் பிடிச்சிக்கோங்க. நீங்கள் என்ன நினச்சி எப்படி கூப்பிட்டாலும் அந்த தெய்வம் வந்து என்றைக்குமே வந்து இக்கட்டான சூழ்நிலை கை கொடுக்கும். என்றைக்குமே கும்பிட்ட தெய்வம் நம்மளை கைவிடவே விடாதுன்றதை மட்டும் எப்போவுமே மனசில் வச்சுக்கோங்க. நந்தினி சிஸ்டருடைய வாழ்க்கையில் எவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்திய இந்த வேல்மாறல் பதிகமானது நம்ம எல்லாருமே கூட தொடர்ந்து படிக்கணும். எல்லாருக்கும் எல்லா வளங்களும் நலங்களும் வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். இன்றைய வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவவே.